பச்சை மந்திரிக்கும் அண்ணஞ்சை கொசக்குடியில் அக்கனி சூளையிலே அவதரித்த மாயவளே ஜக்கம்மா துட்டிச்சி முத்தாளம்மா வச்சையம்மா வழக்காரி வடக்காரி இடுகாட்டுக்காளி சாமகோட இடுகொட்டழைப்பு கோடி வந்து உக்கணை கணந்தாயே. வணக்கம் அன்பர்களே, நம்முடைய JAKKAMMA KAALI மந்திராலய நிலையத்தின் சார்பாக இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு வீடியோ பதிவு. நாம் செய்திருக்கக்கூடிய காரிய சித்தி அஞ்சனம். அதாவது பார்த்திங்கன்னா, எந்த காரியத்தை நாம் தொட்டாலும் அந்த காரியத்தில் ஏற்படக்கூடிய தடைகளை உடைத்து அந்த காரியத்தை வெற்றியாக்கக்கூடிய, அந்த காரியத்தை சித்தியாக்கக்கூடிய ஒரு அஞ்சனம். இந்த அஞ்சனத்தை வந்து பார்த்திங்கன்னா பஞ்சமூலி அஞ்சனம் அல்லது ஐமூலி அஞ்சனம் சொல்லுவோம். இந்த பஞ்சமூலி அஞ்சனம் ஐமூலி அஞ்சனத்தை பொறுத்தவரை 5 விதமான மூலிகைகளை கொண்டு செய்து முறைப்படி 11 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா பதியமிட்டு அதன் பிறகு சித்தி பண்ணி இந்த அஞ்சனத்தை நம்மளுடைய அன்பர்களுக்கு கொடுக்க இருக்கோம். இந்த அஞ்சனம் சகலவிதமான காரியங்களை வெற்றியாக்கக்கூடியது. அதே போல் பார்த்திங்கன்னா இந்த ஐமூலி அஞ்சனத்தை பொறுத்தளவு இதில் வந்து பார்த்திங்கன்னா கஸ்தூரி, வசம்பு, மதனகாம்பு, குங்கிலியம், மகிழம்பு இந்த ஐந்து வகையான மூலிகைகளை கொண்டு அதுபோல் அதற்குண்டான வாசனை திரவியங்களை சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா முறைப்படி பாடமிட்டு பதியமிட்டு முறைப்படி வந்து பார்த்திங்கன்னா இந்த அஞ்சனமானது நம்ம பாரம்பரிய முறையில் செய்து வச்சுருக்கோம். இந்த அஞ்சனத்தை பொறுத்தவரை இதுதான் இந்த ஐமூலி அஞ்சனம், பஞ்சமூலி அஞ்சனம் சொல்லக்கூடிய அஞ்சனம். இந்த அஞ்சனத்தை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. இந்த ஐமூலி அஞ்சனம், பஞ்சமூலி அஞ்சனம் என்று சொல்லக்கூடிய காரிய சித்தி அஞ்சனத்தை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய காரியங்கள் எந்த காரியங்கள் தடைபடுதோ அந்த தடைபடக்கூடிய காரியங்களை நமக்கு வெற்றியாக்கக்கூடியது. பொதுவாக நமக்கு இருக்கக்கூடிய சத்துருக்களால் ஏற்படக்கூடிய காரிய தடையை நீக்கக்கூடியது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நாம் செய்யக்கூடிய தொழில் துறையில் ஏற்படக்கூடிய தடைகளை நீக்கக்கூடியது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நாம் நம்மளுடைய பூமியில் நான் ஒரு வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன் ஐயா, அந்த வீடானது தடைபட்டு போச்சுங்க ஐயா. நான் ஒரு மனை வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், அந்த மனையானது என்னால் வாங்க முடியலைங்க ஐயா. அதே போல் நான் ஒரு வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறேன் ரொம்ப நாளாக, அதை என்னால் வாங்க முடியலைங்க ஐயா. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பல வருடமாகிறது, பல வயதாகிறது, இன்னும் எனக்கு திருமணம் ஆகலை, இன்னும் எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. அதுபோல் இந்த கிரகத்தால் ஏற்படக்கூடிய சகலவிதமான தோஷங்களையும் நீக்கக்கூடிய ஒரு வல்லமை பெற்ற ஒரு அஞ்சனம்னா பார்த்திங்கன்னா இந்த ஐமூலி அஞ்சனம், பஞ்சமூலி அஞ்சனம். இந்த அஞ்சனத்தை பொறுத்தளவு முறைப்படி நம்மளுடைய அன்பர்களுக்கு, கேட்கக்கூடிய அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய பெயருக்கு பூஜை பண்ணி அவர்களுக்கு ஏற்படக்கூடிய சகலவிதமான காரியங்களையும் வெற்றியாக்குவதற்கு சகல விதமான தடைகள் உண்டானால் அந்த தடைகளை நீக்கி அந்த அவர்களுக்கு செய்யக்கூடிய நினைக்கக்கூடிய காரியத்தை வெற்றியாக்கக்கூடிய இந்த அஞ்சனம் வந்து நம்மளுடைய அன்பர்கள் கொடுக்க இருக்கும். விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் இந்த அஞ்சனத்தை கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. இந்த அஞ்சனத்தை பொறுத்தவரை, இந்த ஐமூலி அஞ்சனத்தை பொறுத்தளவு இந்த ஒரு டப்பா அளவு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அன்பர்களுக்கு கொடுக்க இருக்கும். இந்த ஒரு டப்பாவினுடைய அளவு 1001 ரூபா ஆகும். விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் இதுபோல் எனக்கு காரிய தடை இருக்குது, தொழில் தடை இருக்குது, திருமண தடை இருக்குது, குழந்தை பாக்கியம் தடை இருக்குது, இல்லை கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் இருக்குது, அதனால் எனக்கு பாதிப்பு இருக்குது அப்படின்னு பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அன்பர்கள் யார் வேண்டுமானால் நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். சகலவிதமான காரிய தடைகளையும் நீக்கி உங்களுக்கு எல்லா காரியங்களையும் நமக்கு வெற்றியாக்கக்கூடிய அளவுக்கு என்னுடைய ஜக்கம்மா காளியினுடைய அருளாசியோடும் உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அருளாசியோடும் நம்ம செய்து கொடுக்க இருக்கோம். விருப்பப்படக்கூடியவர்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஃபோன் கால் பண்ண வேணாம், ஏன்னா வெளி வேலைகள் இருந்தால் பேச முடியாது. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9345629204. இந்த ஒரு டப்பாவின் அளவு 1001 ரூபாய் கொடுக்க இருக்கும். விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் இந்த அஞ்சனத்தை வாங்கி பயன்பெறுங்கள்.